தங்கம் விலை கடந்த மாதத்தில் கிடுகிடுவென அதிகரித்து ஒரு சவரன் 55,000-ஐ கடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கம் விலை கடந்த மாதத்தில் கிடுகிடுவென அதிகரித்து ஒரு சவரன் 55,000-ஐ கடந்தது. நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு எட்டா கனியாகிவிடும் என்று நினைக்க தோன்றும் அளவுக்கு தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்தது. இந்த நிலையில் அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் விலை ஒரே நாளில் மூன்று முறை அதிகரித்து அதிர்ச்சியளித்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு 200 ரூபாய் குறைந்த நிலையில் இன்று மேலும் குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு 280 ரூபாய் குறைந்து 53,520 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கம் கிராம் ஒன்றுக்கு 35 ரூபாய் குறைந்து 6,690 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு 70 காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் 90 ரூபாய் 70 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.